முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் உங்க அழகு ராணி. என்ன பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. எத்தனை பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நான் பார்க்க போறேன். அப்புறம் உங்க பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிருங்க. ஓகே?
தருணே, எவ்வளவு நேரமா பாத்துட்டே இருப்ப? நான் எங்கடா பார்த்தேன்? நீ பாக்குறத உலகமே பாக்குடா.
என்னங்க இந்த தண்ணியை குடிங்க.
வீட்டுலதான் தண்ணி இருக்க, டம்ளர்லயோ சொம்புலயோ கொடுக்க வேண்டியதானே? தண்ணியை போய் கடையில வாங்கிட்டு வர.
அது எனக்கு தெரியாமலாம் இருக்குது. எங்க வீட்டுல டம்ளர் சொம்பும் சரியா இல்லை, அதான் உங்களுக்காக கடையில போய் மினரல் வாட்டர் வாங்க போனேன்.
அச்சச்சோ, ஏன் இருக்கிறதுல கொடுக்க வேண்டியதானே?
அது சரிப்பட்டு வராது, அதான். இல்லைங்க குடிங்க. சுருண்டமுடி தம்பி, சும்மா குடிங்க தம்பி.
ஒழுங்கா இதை கொண்டு கடையில கொண்டு கொடுத்துட்டு வா. வீட்டுல இருக்க சொம்புலயோ கிளாஸ்ல தண்ணி தா போதும். ஆமாமா பரவாயில்ல, இருக்கிறதுல கொடு.
எங்க வீட்டுல ஒரு சொம்பு தான் இருக்கு. அதுவும் நோயா இருக்கிற எங்க அம்மா பக்கத்துல தான் இருக்கும். அவங்க தான் மாத்திரை சாப்பிடுறதுக்காக பக்கத்திலே வச்சிருப்பாங்க. அது அவ்வளவா நல்லா இல்லை, அதான்.
அதுக்கு என்ன, அந்த சொம்ப கழுவிட்டு வீட்டுல இருந்து கோரிட்டு வா போ.
அதெல்லாம் வேண்டாம், நான் சொன்னா கேளுங்க. இந்தாங்க இதை குடிங்க.
நீ சொன்னா கேட்க மாட்ட. அந்த பாட்டில கொண்டா குடுமா.
ஏன்? குடிங்க.
இதை நான் கடையில கொடுத்துட்டு பணத்தை வாங்கி தரேன். எனக்கு வீட்டுல இருந்து கோரிட்டு வா போ.
எங்க வீட்டுல இருந்தா
பரவாயில்ல போ, கோரிட்டு வா.
அதான் சுருண்டமுடி தம்பியை சொல்லிட்டாவல, போ குவாரிட்டா போ. ஏ கிழவி, அவர் தான் புரிஞ்சுக்காம பேசுறாருன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? அதான் தம்பி பரவாயில்லன்னு சொல்லாவல்ல. அவங்க சொன்னா நமக்கு அறி வேண்டாம், நம்ம தலையெழுத்து, அதுல நாம குடிக்கலாம். அவர் குடிக்கணும்னு தலையெழுத்தா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் கிழவி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. உனக்கு தெரியாது அவங்க வீட்டுல எல்லாம் பண்ட பாத்திரம் எப்படி இருக்குது. கண்ணாடி கிளாஸ்ல தான் தண்ணியே குடிக்கிறாங்க. பல பலன்னு இருக்க தட்டுல தான் சாப்பிடவே செய்வாங்க. ஆனா இப்போ அந்த தம்பி வீட்டுல இருக்க தண்ணியை கோட்ட சொல்லுதாவளே. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் கிழவி, நீ சொல்லு, இந்த பாட்டுல இருக்க தண்ணி அவங்க குடிப்பாங்க. சரி இதை சொல்லி பாக்க.
ஒண்ணுதான், உள்ள இருந்து தண்ணி கொட்ட சொன்னேன்.
சுருண்ட முடி தம்பி, அந்த கையில சிக்கில அந்த பாட்டில் தண்ணியை குடிங்க. காலையில தண்ணி பிடிச்ச மறந்துட்டேன் பாத்துக்கங்க. வேலைக்கு வர அவசரத்துல தண்ணி பிடிக்கல, வீட்டுல ஒத்த சொட்டு தண்ணி கிடையாது.
எனக்கு வீட்டுல இருக்க தண்ணியை தர முடிஞ்சா தாங்க, இல்ல இந்த தண்ணி எனக்கு வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்க. எங்க வீடு வரைக்கும் வந்துட்டு தண்ணி குடிக்காம போனா நல்லா இருக்காது.
என்ன முடிஞ்சது? என்ன என்ன சொன்ன?
இல்ல, வீடு வரைக்கும் வந்துட்டு வெறும் வயிறா போக கூடாது, கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
நீ என்ன குடிப்பியோ அதுதானே கேக்குற.
வேண்டாம், என் தரித்திரியம் என்னுடைய போட்டோ வேண்டாம். நீங்க பாட்டில் தண்ணியை குடிங்க.
உன் வீட்டுல இருக்க தண்ணி தரதா தத்தா, இல்லைன்னா எனக்கு இது வேண்டாம்.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கீங்க? குடிங்கல.
டேய் தருண், நேராவதுடா.
ஆமாமா, வீட்டுல மீச மாமா, பெரிய மாமா எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க.
அப்படியே இவனையும் மாமான்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும். சத்தியமா நான் மனசுக்குள்ள தான்டா நினைச்சேன். எனக்கு கேட்டுட்டு சாரிடா. இரு உனக்கு.
இப்ப என்ன, நாங்க எந்த தண்ணி குடிக்கிறோமோ அதுதான் நீங்க குடிப்பீங்க, அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
என்ன பண்ற?
இப்ப இது எங்க வீட்டு தண்ணி, இத நாங்க தான் குடிச்சோம். குடிக்கீங்களா?
புத்திசாலி நான் அப்பப்ப நிரூபிச்சிருவான்.
என்னங்க குடிங்க.
இனிமே என்னடா, வாங்கி குடி. என்னடா டேனியல், நீனு குடி. எனக்கு வேண்டாம்டா, நீ குடிச்சுக்க. என்னடா சும்மா சும்மா மறைச்சுக்கிட்டு இருக்க? ஏண்டா குடியேண்டா. அது உனக்கு இப்ப சொன்னா புரியாது, போகும்போது சொல்றேன். என்னடா குடி, அந்த பொண்ணு என்ன நினைப்பா? அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டா, நீ குடிச்சிட்டு வா. நேராவதுடா. சரி சரி, ரொம்ப thanks, நான் வரேன்.
ஏன் thanks?
வீடு வரைக்கும் கூப்பிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துருக்கிய.
நீங்க செஞ்சதை விடவா நான் செஞ்சுட்டேன். எனக்கு இந்த கிழவி நல்லா சாப்பிட்டு தூங்குதுன்னா அது உங்க வீட்டு சாப்பாட்டுனால தானே. தெரியல நின்னவள வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டது நீங்க தானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் கிளம்புறேன்.
நீங்க செஞ்ச உதவிய நான் மறக்கவே மாட்டேன். நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பா பேசியிருந்தா, தப்பா நடந்தா என்ன மன்னிச்சிருங்க.
என்ன பெரிய மனுஷன் மாதிரி பேசுற? அப்புறம் நீ எதுவும் பண்ணல, நான் கிளம்புறேன்னா.
சரி, பார்த்து போங்க.
என்ன?
பார்த்து போங்கன்னு சொன்னேன், கவனமா போங்கன்னு.
சரி. ஆகா, இதுக்கப்புறம் நாம இங்க இருந்தா நல்லா இருக்காது.
அந்த வளர்ந்த மாமா உங்களை பைக்கு மெதுவா தானே ஓட்ட சொல்லியிருக்காங்க, அப்படியே ஓட்டிட்டு போங்க சரியா? இல்லைன்னா அந்த வளர்ந்த மாமாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஹாய்.
என்ன ஓய், அதான் நீங்க எவ்வளவு ஸ்பீடா போறீங்கன்னு நான் பாப்பேன். ஸ்பீடா போனீங்க எங்க வளர்ந்த மாமா கிட்டயோ என் மீச மாமா கிட்டயோ சொல்லி கொடுத்துருவேன்.
என் அண்ணங்க மேல இவ எவ்வளவு பாசமா இருக்கா, உரிமையோட பேசுறாளே.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா?
நான் வேகமாலாம் போல, மெதுவா தான் போறேன்.
நான் பாப்பேன், நீங்க கிளம்புங்க.
ஆத்தி பாட்டி, கிளம்புறேன் பாட்டி.
பார்த்து சுதாரணமா போயிட்டு வாயா.
சரிங்க பாட்டி. ஆமா, உனக்கு கேட்கணும்னு நினைச்ச, உடம்பு சரியில்லாம இருக்க உங்க அம்மா பார்க்கலாமா?
ஐயோ வேணையா போயிருமே. வேண்டாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு குணம் பத்தாது. நீங்க கிளம்புங்க.
நோயாளிங்க கோபப்படதான் செய்வாங்க. வீடு வரைக்கும் வந்துட்ட, பார்த்துட்டு போறேனே.
வேண்டாம், நீங்க கிளம்புங்க. வளர்ந்த மாமா தேடிட்டு இருப்பாரு, நீங்க கிளம்புங்க.
சரி, உனக்கு விருப்பம் இல்ல, சரி கிளம்புறேன்.
சரி.
ஏன் இவ பார்க்க விட மாட்டேங்கிறா நம்மள?
பாட்டில் வேணும்னா கொண்டு போங்க, இல்லைன்னா இங்கே இருக்கட்டும். இல்ல, காலி பாட்டில் நீங்க தூர போட்டு போயிருவீங்க. இந்த காலி பாட்டில் தான் எங்களுக்கு வாட்டர் பாட்டிலு. அதான் இப்ப பாட்டில் வாங்கினா அதுக்குன்னு ஒரு 20 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் வாங்கணும். அதான் இதே வச்சுக்கலாமேன்னு.
இந்த மாதாயே குடி.
இல்ல, கிழவிக்கு தண்ணி ஊத்தி வச்சுக்கிடுவேன், அதுக்குதான்.
இவள நினைச்சா இந்தா உன் தண்ணி பாட்டில நீ ஏன் வச்சுக்க.
Thanks, தப்பா நினைச்சுக்கிடாதீங்க என்ன?
நினைக்கல நினைக்கல. சரி போயிட்டு வரேன்.
சரி. வெளியில போற புருஷனை பொண்டாட்டி அனுப்புற மாதிரியே இருக்கு என் கண்ணுக்கு. இல்ல என் கண்ணுக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா? இல்ல
போயிட்டு வரேன்.
சரி.
கூப்பிட்டியா?
இல்ல இல்ல இல்ல, எல்லார் கண்ணுக்குமே இப்ப அப்படித்தான் தெரிஞ்சிருக்கும்.
சரி சரி, கிளம்புறேன்.
சரி.
கிளம்புறேன்.
சரி.
போயிட்டு வரேன்.
சரி. கொஞ்சமாண்டு தண்ணி மிச்சம் இருக்கு, குடிச்சிட்டு போறீங்களா? சரி, தண்ணி கொடுக்கலாமேன்னு தான். நான் எதையும் பார்க்கல அழகு ராணி. இல்ல, நீங்க கிளம்புங்க.
நில்லு.
இல்ல இல்ல, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நான் பாட்டிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறது உறுதி. அவங்க மனசுல இடம் இல்லையா? ஆனா என்ன கட்டிக்கு வரான். எப்படி என்ன கட்டிக்கிறாருன்னு நானும் பாக்குறேன். இப்பதான் ஆனந்தி வீட்டுல இல்ல. இப்போ வீட்டை விட்டு ஓடி போனா சரியா இருக்கும். வீட்டுல யாருமே இல்ல. இப்ப போனா பாட்டி வீட்டுக்கு போயிடலாம். பாட்டிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னா பாட்டி எப்படியோ நியாயம் பக்கம் தான் நிப்பாங்க. இப்போ என் பக்கம் தானே நியாயம் இருக்கு, அப்ப பாட்டி என் பக்கம் தானே நிப்பாங்க. அப்ப இந்த கல்யாணம் நின்னுரும். இதுதான் சரியான சந்தர்ப்பம். கிளம்பிட வேண்டியதுதான். வீட்டுல யாரும் இல்ல, ஓடிடுவோம்.
ஐயோ, யார் வந்திருக்கான்னு தெரியலையே. ஐயோ, ஆனர் அடிச்சு வேற கூப்பிடுது, யாருன்னு தெரியலையே. இந்த பக்கியே இருக்காது, இந்த பக்கியில என்ன ஆனர் அடிச்சு கூப்பிடாது.
திரும்புறாளான்னு பாரு.
யாரா இருக்கும்? விக்கி மாமா இப்பதானே கிளம்புனாரு. இந்த பக்கி இந்த டயத்துக்கு வராது. தருணி இங்க போறேன்ட்டு போனா வீட்ல யாருமே இல்லையே. ஆனந்தி கூட இப்ப வீட்ல இல்லையே. அப்படின்னா யாரா இருக்கும்? ஐயோ, இல்லையா வா.
யோவா,
அது இந்த பக்கி தானே.
என்ன சாக்காய் நிக்கிறா? அப்படின்னா கட்டாயமா ஏதோ திருட்டு வேலை தான் பாக்குறா.
இவங்களா? இவங்க தான் இந்த டயத்துக்கு வர மாட்டாங்களே, எப்படி வந்தாங்க? யார் வந்தாலும் சரி, இன்னைக்கு நான் போறதை தடுக்கவே முடியாது. நான் பாட்டிக்கிட்ட போவேன், நியாயத்தை கேட்பேன்.
என்ன
என்னன்னா
வாழ்த்தணும்? என்னன்னு கேட்ட?
அதேதான் நானும் கேக்குறேன். என்ன?
உடுப்ப பத்தியா? பயம் இல்ல?
நான் எதுக்கு பயப்படணும்?
பயப்பட மாட்ட.
நான் எதுக்கு பயப்படணும்?
சரி சரி, பயப்படண்டா பயப்படண்டா. சரி போய் குடிக்க தண்ணி கொண்டு போ.
இதான் வீடு, உள்ளதான் கிச்சன் இருக்கு. கிச்சன்ல குடம் இருக்கும், குடத்துக்கு மேல கிளாஸ் இருக்கும், எடுத்து குடிச்சுக்கோங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது.
இதான் வீடு. வீட்டுக்குள்ள கிச்சனு, கிச்சனுக்குள்ள குடம், குடத்துக்கு மேல கிளாஸ். குடிக்க தெரியும். பொண்டாட்டி கையால குடிச்ச மாதிரி இருக்குமா? போ கோரிட்டு வா.
பொண்டாட்டியா?
ஏன் சாக்கா கேக்குற? ஆமா,
யாருக்கு யாரு பொண்டாட்டி?
பொண்ணு திரைக்கு ஆதிரா பொண்டாட்டி, இது ஊருக்கு தெரியுமே.
பொண்ணு துறைக்கு தானே ஆதிரா பொண்டாட்டி. இப்பதான் நீங்க பொண்ணு துறை இல்லையே, விக்னேஷ் ஆச்சே.
அப்படியே யாருமா பொண்டாட்டியே? நான் பொண்ணு தெரியாதான் வந்திருக்கேன். என்ன தண்ணி கோரிட்டு வரியா என்ன?
முடியாது.
சரி விடு, உனக்கும் சேர்த்து நானே கோரிட்டு வரேன். ஆமா, வீட்டுல என்ன ஒருத்தரையும் காணோம்?
அத்தி பய உள்ள கண்டுபிடிச்சிட்டு ஆகா வெளியில போலாம் நினைச்சேன். ஆஹா, என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நான் வீட்டை விட்டு வெளியில போயிடும். எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க, போய் பாருங்க.
அப்படின்னா வீட்டுல யாருமே இல்ல.
அதே ஒரு மார்க்கமா கேக்குறாங்க.
வீட்டுல யாருமே இல்ல அப்படித்தானே?
ஏன் வீட்டுல எல்லாரும் இருக்கதானே செய்றாங்க?
வீட்டுல யாருமே இல்ல.
அதுக்கு
இல்ல, இப்ப பொண்ணு தெரியாத வந்திருக்க. பொண்ணு திரைன்னா
நான் இப்ப ஆதிராவா இல்ல, காதாம்பரியா இருக்கேன். போதுமா?
இல்ல இல்ல, என் கண்ணுக்கு ஆதிராவா தான் தெரியுது.
இல்ல, நான் இப்ப ஆதிரா இல்ல, நான் காதாம்பரி.
அப்படியா?
ஆமா.
சரி மாமியாரே, என் பொண்டாட்டி உள்ள இருப்பா, அவளை கொஞ்சம் வர சொல்றீங்களா?
ஐயோ,
என்ன மாமியார, என் பொண்டாட்டிய கூட்டது ஒரு குத்தமா?
யாருக்கு யாரு பொண்டாட்டி?
அதான் மாமியார, எனக்கு உங்க மகா பொண்டாட்டி.
ஐயோ இல்ல, இவற்றெல்லாம் பேசி ஜெயிக்கவே முடியாது. நாம இங்கிருந்து போறதா நல்லது.
அல்ல மாமியார, எங்க இவ்வளவு அவசரமா போறீங்க? என் பொண்டாட்டி உள்ள இருப்பா, அவளை வர சொல்லிட்டு போனீங்கன்னா நான் அவ கூட.
அவ கூட
போங்க மாமியார, மருமகன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு.
எப்படினாலும் இந்த பையன் வடக்குதே. இப்ப நான் என்ன பண்ண? இனி என் மகளுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, புரியுதா?
போங்க மாமியார, உங்களுக்கு இதே விளையாட்டா போச்சு. இப்ப என்ன, உங்களுக்கு பேர பிள்ளைகள் வேணும் அவ்வளவுதானே? அதுக்கு போய் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு. இன்னும் ஒரே ஒரு வாரம் தான், அதுக்கு அடுத்த மாசம் உங்க கையில பேர பிள்ளை வந்துடும். கோவத்தை குறைச்சிடுங்க மாமியார.
ஐயோ, இவன் என்ன கிறுக்கி ஆக்காம விடவே மாட்டான் எனக்கு. இல்ல, நாங்க நின்னதே தப்பு, நான் கிளம்பணும்.
அல்ல மாமியார.
நாதிரா.
ஆதிராவா? அதான் என் மாமியார் போய் என் பொண்டாட்டி வர வச்சுட்டாவ. Thanks சொல்லிருந்தா உங்க அம்மாக்கு. ஆதிரா, உங்க அம்மாக்கு உங்க அம்மாக்கு
எங்க அம்மாக்கு என்ன
ஆதிரா, உங்க அம்மாக்கு பேர பிள்ளைங்க வேணுமா?
படுத்துறாரே, முடியலையே. எங்க அம்மா உங்ககிட்ட கேட்டாங்க.
சத்தியமா ஆதிரா?
எங்க அம்மா கேட்டாங்க.
நம்பட்டா போ, வேணாம்னு உங்க அம்மா கிட்ட என்ன கேட்டு பாரு. அதுவும் அடுத்த மாசமே வேணுமா? என்னமோ அடம் பிடிக்கிறாங்க.
அப்படியே கேட்டாங்க.
ஆமா ஆதிரா.
போய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்க என்ன, ஏன் இப்படி வாயிலிருந்து பொய்யா உங்களுக்கு வருது?
ஆதிரா வந்துட்டு காதம்பரியா மாறினேன்னு சொன்னா எல்லாம் வரதான் செய்யும்.
அது இது ஒண்ணு.
அது இது ஒண்ணுன்னா இதுவும் அது ஒண்ணுதான்.
நான் போறேன்
எங்க?
எங்க பாட்டி வீட்டுக்கு.
சாயங்காலம் போல நான் கூட்டிட்டு போறேன், இப்ப உள்ள போ.
இல்ல, நான் இப்பவுமே பாட்டி வீட்டுக்கு போறேன்.
வெயில் அடிக்கி உள்ள போ. எனக்கு இதுக்கு லீவ் கிடைச்சிருக்கு, வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன், உள்ள போ.
அதெல்லாம் முடியாது, நான் பாட்டி வீட்டுக்கு போறேன், நீங்க வீட்டுக்குள்ள போங்க.
சரி வண்டியில கூட்டு போய் விட்டுட்டு வரேன்.
ஒன்னும் தேவையில்லை, நான் நடந்தே போய்க்கிடுவேன்.
சொன்ன கேளு, நீ நடந்துக்கிட மாட்ட. இன்னொன்னு வெயில் அதிகமா இருக்கு, உன் ஸ்கின்னுக்கு ஒத்துக்கிடாது, உள்ள போ.
ஒன்னும் செத்துட மாட்டேன், நான் கிளம்புறேன்.
சின்ன வாட்டி இப்படி பேசுறா, பண்ண அடிச்சு உடைச்சிரு. உள்ள போ.
என்ன நீங்க ரொம்ப மிரட்டுறீங்க? நான் பாட்டி வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்னேன்.
பாத்துட்டு தானே போற, அப்ப வண்டியில நான் கொண்டு விட்டுட்டு வரேன்.
அப்போ நான் தனியா போற கூட எனக்கு சுதந்திரம் இல்லையா?
இப்ப சுதந்திரம் தேவையில்லை, ஒன்னே நான் கொண்டு விடுறேன், இல்ல ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ.
முடியாது, நான் போறேன்.
குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத, அடிச்சுவே சொல்லிட்டேன்.
அதான் அன்னைக்கு அடிச்சிங்கல்ல என்னைய.
சரி சரி சரி, அது ஏதோ முட்டாள்தனமா பண்ணிட்ட, இனி இப்படி பண்ண மாட்டேன். சரி உள்ள போ. சார் குழந்தை மாதிரி இருக்கிறவள போய் கை நீட்டிட்டேனே. சரி, இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன், தப்பு தானா? இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். உன் காலையில வந்து மன்னிப்பு கேட்கட்டா?
தேவையில்ல, என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம்.
சாரிடி, தப்புதான், பெரிய தப்புதான். அந்த தப்பு நான் பண்ணிருக்க கூடாது. என்ன வேணா ஒரு அடி அடிச்சுக்கையா, வா. கையால கூட அடிக்கண்டா, உன் காலில் கிடக்க செருப்பு கொண்டாத அடி, வா.
ஒன்னும் வேண்டாம், எனக்கு யாரையும் தேடி படிக்கிற பழக்கம் எல்லாம் கிடையாது.
ஐயோ குழந்தை மாதிரி இருக்கா, இவளை போய் நான் அடிச்சிருக்கேனே. மென்மையானவா, குழந்தை மாதிரி உள்ளவா. சரி சரி வா, வண்டியில இரு, பாட்டி வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரேன் வா.
அத நான் ஒத்தையில போயிருவேன்னு சொன்னேன்ல.
சொன்னா கேளு, உனக்கு ஒத்துக்கிடாது, உனக்கு வெயில் ஒத்துக்கிடாது. வா நான் கொண்டு விட்டுட்டு வரேன்.
பைக்ல போனா மட்டும் என்ன, நான் ஏசியா போறேன்? அதுவும் வெயில் அடிக்க தானே செய்யும்.
இங்க இருக்க 2 கிலோமீட்டர் 2 செகண்ட்ல கொண்டு விட்டுட்டு வந்துருவேன். சீக்கிரம் வா, கொண்டு விட்டுட்டு வரேன் வா.
வேண்டாம், நான் நடந்துதான் போவேன்.
பிடிவாதம் பிடிக்காத, அப்புறம் எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன். சரி வீட்டுக்குள்ள வா, இப்ப யாரும் இல்ல, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வா. பாரு நல்ல டைம் கிடைச்சிருக்கு, இதே மாதிரி இப்பவும் சந்தர்ப்பம் கிடைக்காது. வா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உள்ள வா.
வேண்டாம், தேவையில்லை.
ஏ சத்தியமா சொல்லேன்டி, உன்கிட்ட இப்படி பேசுறதுக்காக நான் சந்தர்ப்பத்தை தேடிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இப்படி கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, ப்ளீஸ் உள்ள வாயா.
முடியாதுன்னு சொல்றேன்ல.
உன்கிட்ட எல்லாம் என்னடி பேச்சு, இரு தூக்கிட்டே போறேன்.
இந்த பக்கி தூக்கிட்டு போயிடும், அதுக்குள்ள ஓட்டத்தை பிடிச்சிடணும்.
ஆதிரா என்ன ஓட்டு ஓடுறா? ஏய் ஆதிரா நில்லு. ஆதிரா ஐயோ இரு, வண்டி எடுத்துட்டு வர.